அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம மாசி மாதத்தோட முதல் நாள். அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு ரூபாய் மட்டும் இருந்தாலே போதும். இந்த ஒரு ரூபாய் பல கோடிகளை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. வாங்க, இந்த நாள்ல செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாள் பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அதுலயும் நாளைக்கு நமக்கு இருக்கக்கூடியது மாசி மாதத்தோட முதல் நாள். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசமா இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்த மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு பணவரவும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சு இருக்கிறதுக்கு இந்த மாசத்தோட முதல் நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில இங்கிலீஷ் மாசத்தோட முதல் நாள்லையும் தமிழ் மாசத்தோட முதல் நாளையும் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாள்ல நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. பேருக்கு தகுந்த மாதிரியே புண்ணியங்களை அள்ளி தரக்கூடிய காலம்னே சொல்லலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இன்னைக்கு நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். என்னோட லைஃப்லயுமே எனக்கு கண்கூடா மாற்றங்கள் தெரியுது. அதே மாதிரி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி என்னுடைய ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் சொல்லி அவங்களோட லைஃப்லயுமே நல்ல முன்னேற்றம் தெரியறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் போன கார்த்திகை மாசத்தோட 1ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருந்தது. நம்ம சேனல்லையும் அதுக்கான வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். அந்த நாளை பயன்படுத்தி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் நல்ல ரிசல்ட் கிடைச்சதா எனக்கு ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவற விடாதீங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கான பதிவு தான் இது. ஒரு வருஷத்துக்கு 4 முறை மட்டும்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு வரும். அந்த வகையில நாளைக்கு மாசி மாசத்தோட முதல் நாள்ல நமக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற வழிபாட நீங்க செய்யறதுக்கு முன்னாடி இன்னைக்கு மாசத்தோட கடைசி நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டமும் தீர்றதுக்கு தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை மறக்காம இன்னைக்கு நீங்க செஞ்சுட்டு நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, நாளைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வழிபாடை செய்யணும். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். நாளைய நாள்ல காலையில 10 மணிக்குள்ள உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கான வழிபாடுகளை நீங்க செய்யுங்க. பெருமாளுடைய சன்னதிய கருடாழ்வாரோட சேர்த்து 27 முறை சுத்தி வாங்க. அந்த பெருமாள் கோவில் ஃபுல்லாவும் நீங்க 27 முறை சுத்தி வரலாம். அப்படி இல்லைன்னா பெருமாள் சன்னதிய கருடாழ்வார் சன்னதியோட சேர்த்து நீங்க 27 முறை சுத்தலாம். இது உங்க விருப்பம்தான். இப்படி 27 முறை சுத்தும் போது உங்க கையில 27 வெள்ளை நிற பூக்களை எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற பூக்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அதை 27ங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு முறை கோவில சுத்தி வந்ததுக்கு அப்புறமா கொடிமரத்துக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு ஒரே ஒரு வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொல்லி முதல் பூவை அந்த கொடிமரத்துக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு ரெண்டாவது முறை கோவில சுத்தி வாங்க. ரெண்டாவது முறையும் உங்க மனசுக்குள்ள ஒரே வேண்டுதலை நினைச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொல்லி ரெண்டாவது பூவை கொடிமரத்துக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. நீங்க இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், 27 முறை சுத்தி வரும்போது 27 பூக்களை கொடிமரத்துக்கு நீங்க சமர்ப்பணம் பண்ணணும். அதே மாதிரி 27 முறை சுத்தி வரும்போதும் முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி இந்த நாள்ல பெருமாள் கோவில்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களோட பேரை சொல்லி தவறாம அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு துளசி இலைகளையும் வாங்கி கொடுக்கறதுக்கு மறக்காதீங்க. இவ்வளவுதான் நாளைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு. இந்த வழிபாட முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு காலையில 10 மணிக்குள்ள செய்யறதுக்கு பாருங்க. இப்போ ஒரு சிலர், நான் வெளிநாட்டுல இருக்கேன், என்னால கோவிலுக்கு போக முடியாது, எங்க வீட்ல இருந்து கோவில் ரொம்ப தூரமா இருக்கு, இந்த மாதிரி நாளைய நாள்ல கோவிலுக்கு போக முடியாததற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இப்படி இருக்கிறவங்க வீட்டுல இருந்து என்ன பண்ணலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வழிபாடும் சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. துளசி இலைகள் உங்களுக்கு கிடைக்கும்னா பெருமாளோட திருவுருவ படத்துக்கு துளசி இலைகளால அலங்காரம் செஞ்சுக்கோங்க.
இதுக்கப்புறமா ஒரு டம்ளர்ல தண்ணீரை ஊத்தி அதுல 4-5 துளசி இலைகளை சேர்த்துக்கோங்க. துளசி இலைகள் உங்களுக்கு கிடைக்காதுன்னா பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. பூஜை அறையில பெருமாளோட திருவுருவ படத்துக்கு முன்னாடி இந்த தண்ணீரை வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாடும் நாளைக்கு காலையில 10 மணிக்குள்ள நீங்க செய்யறதுக்கு பாருங்க. 27 முறை ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பிரசாதமா குடிக்கலாம். அந்த துளசி இலைகளையும் நீங்க தாராளமா சாப்பிடலாம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியே துளசி இலைகளை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நாளைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு. இந்த எளிமையான வழிபாடு நிச்சயமா எல்லாரோட வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சதா சொல்லுவீங்க. சரி, நாளைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாளாவும் இருக்கு. மாசத்தோட முதல் நாள்ல செய்ய வேண்டிய இன்னும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல உங்க வீட்டுல பூஜை அறையில உட்கார்ந்துகிட்டு நீங்க செய்யுங்க. இதுக்கு நமக்கு 1 ரூபாய் நாணயம் தேவைப்படும். எப்பயும் போல உங்க பூஜை அறைய ரெடி பண்ணிக்கிட்டு இந்த நேரத்துல ஏதாவது ஒரு விளக்கு நெய் விளக்கா ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துகிட்டு உங்களோட இடது கையில 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாருக்கான பீஜ மந்திரம் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், ஸ்ரீம். இத முடிஞ்ச அளவுக்கு 10 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. அதே மாதிரி உணர்ந்து நீங்க சொல்லுங்க. மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டுல நிரந்தர வாசம் செய்யணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை இப்ப நான் சொன்ன மாதிரி சொல்லுங்க. இந்த வழிபாட மாசத்தோட முதல் நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா அந்த மாசம் ஃபுல்லா உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. நல்ல ஒரு பணவரவு நிச்சயமா ஏற்படும். சரி, ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை மகாலட்சுமி தாயார் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல நீங்க வச்சுக்கோங்க. ஒரு மாசம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும், எந்த ஒரு செலவுக்கும் பயன்படுத்த வேண்டாம். ஒரு மாசம் கழிச்சு இந்த 1 ரூபாய் நாணயத்தை நல்ல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான வழிபாடு நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.